அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது யாவரும் அறிந்ததே. அதில் முதல் கட்டமாக கோவையில் ரோட் ஷோலாம் பண்ணாரு. அப்புறம் கோவையிலிருந்து விமானம் ஒரு மூலமாக மதுரைக்கு சென்றதாக தெரிகிறது. அப்படி விமானத்துல செல்லும் போது ஒரு சுவாரஸ்யமான ஒன்று நடந்திருக்கிறது. அதை பற்றி நான் பகிர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோக்குள்ள போறது சரியா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. விமானம் வந்து கோவையிலிருந்து மதுரைக்கு வந்து டேக் ஆஃப் ஆகி போன அந்த ஒரு கேப்ல விமானம் வானில் பறக்கும் இல்லையா? அப்படி பறக்கும் பொழுது கீழே இருந்த விஜய் ரசிகர்கள் எல்லாருமே அங்க பார் நம்ம அண்ணன் விமானத்துல பறக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கீழே இருந்து அண்ணா அப்படின்னு சொல்லி கையாட்டினது மட்டுமல்லாம அதை வீடியோவெல்லாம் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல வந்து பயங்கரமா ட்ரெண்டிங்லாம் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஏற்கனவே ஒரு காட்சி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கிறது ஞாபகத்துக்கு வந்தது எனக்கு. அதை பற்றியும் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. வேற ஒன்றும் இல்லை, அதிமுகல ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலகட்டத்துல அம்மையார் அவர்கள் வந்து 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மந்திரிகள் எம்எல்ஏக்கள் எல்லாம் படுத்துருவாங்க சாஷ்டாங்கமா. அப்படியே படுத்து ரோட்டோட ரோடா தரையோட தரையா அப்படியே மட்டையா மடங்கிடுவான் மாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் கார் கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சு வீட்டுக்கு போவாங்க. இதுதான் வந்து வழக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மா இருந்த வரைக்கும் அந்த கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக அப்படிதான் வைத்திருந்ததுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது வந்து ஒரு அடிமை அரசியல். அப்படிப்பட்ட மரியாதை கொடுத்து காலில் விழுந்து இருந்த நபர்களுக்கு மக்கள் அளித்த பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிமைகள் அப்படிங்கிறது தான். அப்படி அடிமை வெர்ஷன் 2.0 தான் நான் பாக்குறேன் விஜய் ரசிகர்களை. இப்படிதான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தொண்டர்களை, ஒரு கொள்கை இல்லாத தொண்டர்களை வந்து உருவாக்கி வருகிறாரோ விஜய் என்கிற அச்சம் இயல்பாகவே எழுகிறது. அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்க விருப்பம் இல்லாமல் ஒரு சகோதரி, ஒரு தோழி, வைஷ்ணவி என்று அவர் பெயர் கொண்ட ஒரு நபர், கோவையில வந்து கட்சி பொறுப்பாளராக இருந்தவர் வந்து அந்த கட்சி பொறுப்புல இருந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தன்னை வந்து விலக்கிக் கொள்வதாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அது வந்து சமூக ஊடகங்கள்ல ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளாக மாறி இருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் அன்பான தமிழக வெற்றி கழக தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லியிருக்காங்க. என் மனதை கல்லாக்கி கொண்டு இந்த ஒரு பதிவை போடுறேன், இந்த கடிதத்தை எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறுகிய காலத்தில் கட்சியில் பிரபலமானது, அவங்க ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல ஒரு மிகப்பெரிய பிரபலமாக அவங்க மாறி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எனது நோக்கமும் லட்சியமும் ஒன்றுதான், இந்த சமுதாயத்துல வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னு. ரொம்ப யங்கான ஒரு பெண் அவங்க, ஆக்சுவலா ஒரு கேர்ள் அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு உமன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப ஒரு இளம் பெண் அப்படின்னு கூட சொல்லலாம் அவங்கள. அவங்க போட்டோ, அவங்களுடைய அப்பியரன்ஸை பார்த்தாலே நமக்கு வந்து அப்ரப்டா தெரியுது, ரொம்ப யங் ஏஜ்ல பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு நபராக தெரிகிறது.
அரசியல்ல வந்து பயணப்படணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டதாக சொல்றாங்க. ஆனால் தொடர்ந்து நிராகரிப்பை மட்டுமே அவங்க வந்து நிராகரிச்சுன்றது இக்னோரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கட்சியில இருந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதுக்கப்புறம் 3 மாதங்களாக இதனால வந்து ஒரு 3 மாதமா மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானதாக சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக கட்சியில வந்து சிலர் செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆணாதிக்க மனநிலை இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. சிறு வயதிலிருந்து நான் சிறுக சிறுக சேமித்த 5 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து மக்களுக்காக, குழந்தைகளுக்காக பல நலத்திட்ட உதவிகளுக்காக செய்து வந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கட்சியில் இருக்கும் சிலர் நாசக்காரர்களின் சதியாலும் உயர்மட்ட நிர்வாகிகளின் போதிய ஒத்துழைப்பு இல்லாததினாலும் எனது வார்டில் இருக்கும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுக்கக்கூட எனக்கு அனுமதி கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்டேன். அதாவது கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க. தன்னுடைய சொந்த பணத்தை, ஒரு சின்ன பொண்ணு, ஒரு இளம் பெண்ணு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த காசு 5 லட்சம் ரூபா, அதை மக்களுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மக்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது மாவட்ட நிர்வாகிகள், ஆணாதிக்க மனநிலை கொண்ட இந்த தவெகவுடைய நிர்வாகிகள் வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்கள வந்து சிறுமைப்படுத்தி அவங்கள வந்து கட்சியில வந்து எந்த விதமான வேலையும் செய்ய விடாம தடுத்ததாக குற்றச்சாட்டு வைத்திருக்கிறாங்க. மாநில அளவில் கட்சிக்காக உழைக்கும் எனக்கு பொதுக்குழு கூட்டம், பூத் கமிட்டி மாநாடு, செயற்குழு கூட்டம் என எதற்கும் அனுமதி கொடுக்காமல் நிராகரித்து சென்னைக்கு சென்று பொதுச் செயலாளரை சந்திக்க கூடாது, மாவட்டத்தில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது, இது மாதிரி பல விதமான இக்னோரன்ஸை சந்திச்சிருக்காங்க. பொதுச் செயலாளர் இந்த புஸ்ஸி ஆனந்த் காலில் போய் பார்த்தா எல்லா பேரும் விழுகிறாங்க. என்னடா காலில் விழுந்து இன்னுமாடா அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் கூட முன்னேறிடுச்சு போல இருக்கு. அவங்கெல்லாம் கூட அங்க இருக்கவங்க கூட மாறிட்டாங்க. அவங்க இருக்கெல்லாம் அந்த காலில் விழுகிற மாதிரியான காட்சிகள்லாம் இப்ப சமூக ஊடகங்கள்ல வந்து பரவுறது இல்லை. ஆனா அந்த புஸ்ஸி ஆனந்த் காலில் பாத்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகள் எல்லாம் போய் விழுகிறாங்க. அதெல்லாம் வந்து சோசியல் மீடியால பரவிக்கிட்டு தான் இருக்கு. என்னங்கடா அப்படி காலில் விழுந்துதான் அரசியல் செய்யணும், சுயமரியாதையை இழந்துதான் அரசியல் செய்யணும், சுயமரியாதையை வந்து நாங்க தூக்கி பிடிக்கக்கூடிய பெரியார் அவர்களை வந்து நாங்கள் கொள்கை தலைவராக ஏற்கிறோன்றீங்களே, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீங்க இந்த மாதிரி போய் காலில் விழுகிறீங்க வெக்கமே இல்லாம? அப்புறம் பெண் சுதந்திரம் அப்படிங்கிறத பத்தி பெரியார் பேசினாரு. நீங்க வந்து பெரியார கொள்கை தலைவராக ஏற்றிருக்கக்கூடிய நீங்க வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்து நீங்க கட்சியில வச்சிருந்திருக்கீங்க? அதானே வீட்லயே வந்து தலைவர் அவர்களுடைய வீட்டிலேயே பெண்களுக்கு மரியாதை இல்லை, அவர் வீட்டு பெண்களுக்கே மரியாதை இல்லை, அப்புறம் எப்படி வந்து அவர் நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து நட்டமா தூக்கி நிறுத்துற போறாருங்கிற கேள்வி இயல்பாவே எழுதில்ல. இது மாதிரி வந்து திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா அடுக்கி இருக்கிறாங்க.
பொதுச் செயலாளரை சந்திக்க மேடை ஏறினால் மனித சங்கிலியால் நுழைய விடாமல், அதான் ஆள சேர்த்து வச்சுக்கிட்டு பெரிய நிர்வாகிகள், அதாவது பொதுச் செயலாளர், தலைவர் இவங்களெல்லாம் மீட் பண்ண விடாம தடுத்திருக்காங்க பயப்புள்ளைய. மாவட்ட நிர்வாகிகளை மீறி கட்சியின் வளர்ச்சி குறித்து ஊடகங்களில் நேர்காணல் கொடுக்கக்கூடாது. இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நீங்க வந்து ஒரு சீமானவர்கள்லாம் வந்து 8% வாக்குகளை வாங்கி தன்னை வந்து நிரூபித்திருக்கிறார். கட்சியாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் வளர்ந்திருக்கு. அதுலலாம் வந்து பெண்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 40 சீட்டு எம்பி எலெக்ஷன் அப்படின்னா 20 சீட்டு பெண்களுக்கு, 20 சீட்டு ஆண்களுக்கு. எப்படி குடுக்குறாங்க பாருங்க. சம உரிமை. நாம் தமிழர் கட்சி மீது வந்து ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலுமே, பெண்ணுரிமை, பெண்களுக்கு சம வாய்ப்புன்னு வரும்போது, பாதிக்கு பாதி பெண்களுக்கு வந்து குடுக்குறாங்க பாருங்க. 40க்கு 20, 20 அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க வந்து ஒரு பெண்ணாக இருந்து இவங்க நிராகரிக்கப்பட்ட கதையை வந்து படிக்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. சமூக வலைதளங்களில் நீங்கள் பேசக்கூடாது, போஸ்ட் போடக்கூடாது, உங்களுக்கு லைக் அதிகமாக வருகிறது, எங்களுக்கு அது எரிச்சலை தருகிறது. ஏண்டா, ஒரு பெண்ணு சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்காங்க. அவங்களுக்கு அதிகமா வந்து பார்வையாளர்கள் வராங்க, லைக்ஸ் வருது, கமெண்ட்ஸ் வருதுன்னா, அத பார்த்தாடா வயித்தெரிச்சப்படுவீங்க? அட பாவிங்களே! எந்த அளவுக்கு ஆணாதிக்க மனநிலையோட இவங்க இருந்திருக்காங்க பாருங்க, இந்த கட்சியில இருக்கிறவங்க. மாவட்ட நிர்வாகிகளை தாண்டி நீங்கள் வேகமா வளர்கிறீர்கள். அது எங்களுக்கு உறுத்தலாக இருக்கிறது என்று வெளிப்படையாகவே மிரட்டியது என தொடர்ந்து பல இடங்களுக்கு கூட்டத்தில் நிராகரிக்க இக்னோர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. உங்களுடைய வளர்ச்சியை வந்து தடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ பெண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கட்சி ரீதியாக பாலிடிக்ஸ்ல வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பயன்படுத்துற வரைக்கும் பயன்படுத்திட்டு அவங்கள ஓட்டுக்காக வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடுறாங்க எல்லா கட்சியிலையுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் வருது. அதுல வந்து நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வந்து சக வாய்ப்பு பெண்களுக்கு கொடுப்பது வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. இவங்க வந்து தோழி நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளை வந்து சேர்ந்து பணியாற்றுவது அவங்களுக்கு போதுமான அங்கீகாரத்தை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளால வந்து சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான அடிமை அரசியல் இருக்கிற இடத்துல கொள்கை ரீதியாக மக்களுக்கு மக்கள் பணி செய்யறது அப்படிங்கிறது வந்து நடக்காத ஒரு முடியாத ஒரு காரியமாக போய்விடும்ங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இருப்பினும் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், கட்சியின் வளர்ச்சிக்காக என்னை சுதந்திரமாக மக்களை சந்திக்க விடுங்கள் என்று மட்டும்தான் கோரிக்கை வைத்தேன். ஆனால் அதற்கும் எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை. ஏன் என்னை நிராகரிக்கிறீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன் என கண்ணீர் மல்க கேட்டபோது எனக்கு கிடைத்த பதில், நீ கட்சி ஆரம்பித்த பிறகுதானே வந்தாய், என்ன அவசரம், போ என்று நிராகரித்தார்கள். ஒரு பெண் சமூக பிரச்சனையை கையில் எடுத்து போராட வீதிக்கு வந்தால் நீ எல்லாம் ஒரு பெண்ணா? உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல்? ஒழுங்கா வீட்டுக்குள்ளேயே இரு, உனக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி என வசம்பு வார்த்தைகளால் நசுக்கப்படுவது அனைவரும் அறிந்ததே. இதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன?
என்னையும் அந்த வார்த்தைகள் விட்டு வைக்கவில்லை. என்னுடைய மக்கள் பணிக்கு ஒரு சிலர் முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. மக்களுக்கான சேவையை எந்த தளத்தில் இருந்தாலும் தான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். இன்று முதல் என்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்து முழுமையாக விடுவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி உருக்கமா ஒரு பதிவை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. இதை படிக்கும்போது பெண்களுக்கான போதுமான அங்கீகாரம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இல்லை அப்படிங்கிறது வந்து அப்பட்டமாக தெரிகிறது. அதனால பெண்கள் கடுமையாக வந்து உழைத்து உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம், உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறதை விட, உங்களுக்கு சரியான அங்கீகாரம் எந்த கட்சியில கிடைக்குதோ அந்த கட்சியின் கீழே செயல்பட்டு வருவது சாலச் சிறந்தது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, வீட்டிலேயே பெண்களுக்கு மதிப்பில்லை அப்படின்னா நாட்டில் எந்த அளவுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பெண்களை மதிச்சு பெண்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்துட போறாருங்கிற கேள்வி எழுந்த வண்ணம் வருகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தவெக தோழர்களுக்கு நம்மளுடைய காணொலி பதிவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2026 சார்ந்த நிறைய எலெக்ஷன்ஸ் வரப்போது, அதை சார்ந்து நிறைய காணொலி பதிவுகள் நம்ம சேனல்ல வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் Seyon சென்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம்.